நமச்சிவாய வாழ்க. இன்றைய கோபுர தரிசனம் கோடி புண்ணியத்தில் நாம் பார்க்கவிருப்பது பாடல் பெற்ற சிவாலய தலங்களில் ஐந்தாவது தலமாக திருநல்லூர் பெருமணம் என்று அழைக்கப்படுகின்ற ஆச்சாள்புரம் தலத்தை பார்க்கவிருக்கிறோம். இந்த தலத்தில் திருஞான சம்பந்தருடைய திருமணத்திற்கு வந்திருந்த அனைவருக்கும் உமையம்மையே திருநீறு பிரசாதமாக வழங்கியதால் இந்த உமையம்மை திருவெண்ணீற்று உமையம்மை என்று அழைக்கப்படுகிறார். மற்றும் இந்த தலத்தில் திருஞான சம்பந்தர் தனது மனைவி ஸ்தோத்திர பூர்ணாம்பிகையுடன் காட்சி தருகிறார். இங்கு திருநீலகண்ட யாழ்ப்பாணர், மதங்க சூளாமணி, நீலநக்கர் மற்றும் முருகநாயனார் அனைவரும் முக்தியான அற்புதமான தலம். இந்த தலத்தில் திருஞான சம்பந்தர் நமச்சிவாய திருப்பதிகம் அருளியிருக்கிறார். இன்று நான் ஆச்சாள்புரத்திலிருந்து ஒரு பாடலை பார்க்கவிருக்கிறோம். அன்புரு சிந்தையராகி அடியவர் நண்புரு நல்லோர் பெருமணமேவி நின்ற இன்புறும் யாந்தை இணையடியே துவா துன்புறுவாரல்லர் தொண்டு செய்வாரே. ஏ அருள்மிகு திருவெண்ணீற்று உமையம்மை உடனமர் சிவலோக தியாகேச திருவடிகள் போற்றி போற்றி என்று முறைப்படியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.